வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று ஞாயிற்றுக்கிழமை காலையில் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. சாமி பார்க்கறதுக்கு ஆறுல இருந்து எட்டு மணி நேரம் ஆச்சுன்னு பக்தர்கள் நிறைய பேர் சொன்னாங்க. சரி ஓகே, நாளைக்கு பக்தர்கள் கூட்டம் எந்த அளவுக்கு இருப்பாங்கன்னு நிறைய பேர் கேட்டாங்கன்ட்டு நைட்டு வீடியோ எடுக்க போனோம். இந்த வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா நைட்டு எட்டு முப்பதுல இருந்து ஒன்பது மணிக்குள்ள எடுத்தோம். பொது தரிசன வரிசையில் காலையில் எந்த அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் இருந்தாங்களோ அதே அளவுக்கு நைட்டு வீடியோ எடுத்த நேரத்திலையும் பக்தர்கள் கூட்டம் இருந்தாங்க. அதே மாதிரி நூறுரூவா தரிசன வரிசையில் ஒரு ஐம்பது சதவீதம் பக்தர்கள் கூட்டம் தான் குறைஞ்சிருந்தாங்க. ஐம்பது சதவீதம் பக்தர்கள் கூட்டம் அப்படியே தான் நூறுரூவா தரிசன வரிசையில் இருந்தாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா நைட்டு எட்டுல இருந்து எட்டு பதினஞ்சுக்குள்ளே தரிசன வரிசையை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த தரிசன வரிசையில நீங்க பார்த்த பக்தர்கள் கூட்டம் யாருமே இன்னைக்கு தரிசனம் பார்த்திருக்க மாட்டாங்க. நாளைக்கு தரிசனம் பார்க்கறதுக்கு தான் கண்டிப்பா வெயிட் பண்ணுவாங்க. அதனால நாளைக்கு தரிசன வரிசையில பக்தர்கள் கூட்டம் அதிகாலையிலிருந்தே பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமா இருப்பாங்க. நாளைக்கு மதியம் ஒரு ரெண்டு அல்லது மூணு மணி வரைக்கும் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் இருப்பாங்க. நாளைக்கு மதியத்துக்கு மேல சாமி தரிசனம் பார்க்க வரணும்னா ஒரு மூணு மணிக்கு மேல வாங்க. நாளை இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் நடை திறக்கப்படும் அப்படின்னு மைக்கில் அனௌன்ஸ் பண்ணாங்க. கடந்த நான்கு நாட்களாக நம்ம திருச்செந்தூர்ல வானிலை சற்று மோசமாக தான் உள்ளது. காற்று ரொம்ப அதிகமாக வீசுது. அதே மாதிரி அப்பப்போ சாரல் மழை விழுதே தவிர பெரிய அளவுக்கு மழை எதுவுமே விழல. ஆனா வெயில் எப்பவும் போல அடிச்சு கொளுத்த தான் செய்யுது. வள்ளி குகை ஓபன் பண்ணிட்டாங்க. வள்ளி குகை பார்க்கறதுக்கு பக்தர்களுக்கு அனுமதி இருக்கு. அதோட டைமிங்னு பாத்தீங்கன்னா காலையில் ஆறு மணியிலிருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி நாளி கிணறுல குளிக்கிறதுக்கோ இல்ல கடல்ல குளிக்கிறதுக்கோ இங்க எந்த தடையுமே இல்லை. எல்லாத்துக்குமே அனுமதி உண்டு. தினமும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவலை தெரிஞ்சுக்க நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.